ராதே கிருஷ்ணா. வணக்கம், நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். அனைவருக்கும் ஆஷாட நவராத்திரியோட முதல் நாள் வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து வாராகி அம்மனை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னால் வந்து வராக அவதாரத்தை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். என்னடா இது வாராகி நவராத்திரியில் வராகமூர்த்தியை பற்றி சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? இதுக்கெல்லாம் ஒரு காரணம் இருக்குது. இது வந்து என்னுடைய பார்வையில் நான் சொல்கிறேன். இது வந்து தப்பாக ரைட்டா அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் வந்து கடவுளை பற்றி நம்ம படிக்கும்போது இது இப்படி இருக்குமா அது அப்படி இருக்குமா அப்படின்னு சொல்லி நம்ம யோசித்து யோசித்து பார்க்க பார்க்க தான் கடவுள் வந்து நம்மளுக்கு நிறையா கற்றுக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுப்பாரு. அந்த மாதிரி வந்து கடவுள் வந்து எனக்கு கற்றுக்கிறதுக்கு நிறையா வாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால தான் வந்து என்னுடைய பார்வையில் இந்த ஆஷாட நவராத்திரி எப்படி வந்திருக்கும், வாராகி அம்மனை வந்து விவசாயத்திற்கு வந்து ஏன் தெ தெய்வமாக சொல்கிறாங்க அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு வந்து இந்த யோசனை வந்துச்சு. இந்த யோசனை வந்து சரியானதா அப்படிங்கிறத நீங்களும் பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். சரி, கதை என்னன்னு பார்க்கலாமா? நம்மளுடைய லிங்கோத்பவர் கதை உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதாவது சிவபெருமானோட அடிமுடி பார்க்கறதுக்காக பிரம்மா வந்து அன்னப்பட்சியில் வந்து சிவபெருமானோட தலைமுடியை பார்க்கறதுக்காக போனார். நம்மளுடைய பெருமாள் என்ன பண்ணார், பன்றி உருவம் எடுத்துகிட்டு போய் சிவபெருமானோட பாதத்தை பார்க்கறதுக்காக போனார். பன்றி உருவம் ஏன் எடுத்தார் அப்படின்னாக்கா, அதாவது பன்றி தான் வந்து பூமியை வந்து தொலைச்சிக்கிட்டே உள்ளார போகும். அன்னப்பட்சி வாகனம் வந்து நம்மளுடைய பிரம்மா எடுத்திருக்காரு அப்படின்னா பறவை வந்து பறக்கும், பறவை பறக்க பறக்க மேலே போகும். இது வந்து பன்றி வந்து பூமியை கொடைய கொடைய வந்து பாதாளம் வரைக்கும் போகும். அப்படிங்கிறதுனால நம்மளுடைய பெருமாள் வந்து வராக அவதாரம், அதாவது பன்றி அவதாரம் எடுத்திருக்காரு. இதை வந்து நல்லா மனசில் வச்சுக்கோங்க. இது ஒரு பாயிண்ட் ஆச்சா. அதுக்கு அப்புறமேட்டு இதெல்லாம் பார்த்த உடனே சிவபெருமான் என்ன பண்ணிட்டாரு, பாதாள உலகத்துக்கு போனார். நம்மளுடைய பெருமாளை கூப்பிட்டு அவருக்கு பாத தரிசனத்தை காமிச்சு அதுக்கப்புறமேட்டு அவர் லிங்கோத்பவனை வந்து எல்லாருக்கும் ஜோதி ரூபமாக காட்சி கொடுத்தாரு அப்படிங்கிற கதை நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு அடுத்தது இவர் வந்து சிவபெருமானோட பாதத்தை பார்த்துட்டாரு. எப்படி பன்றி அவதாரம் எடுத்துகிட்டு போய். அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய பிரகலாதனுடைய சித்தப்பா, அதாவது ஹிரண்யாக்ஷன். ஹிரண்யாக்ஷன் என்ன பண்ண அப்படி ஒரு தடவை பூமியை எடுத்துகிட்டு போய் கடலுக்கடியில் ஒளிய வச்சுட்டு அதை வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. அப்போ வந்து பூமாதேவி வந்து ரொம்ப கஷ்டப்படும் போது தேவர்கள் எல்லாருமே போய் பெருமாள்கிட்ட முறையிட்டாங்க. உடனே அவர் என்ன பண்ணார், கடலுக்கடியில் போய் அந்த ஹிரண்யாக்ஷனை வந்து கொன்னுட்டு அதுக்கப்புறமேட்டு பூமாதேவியை மேலே தூக்கிட்டு வந்தார். அவருடைய மூக்கால் வந்து அந்த ரெண்டு கொம்புக்கு நடுவில் வந்து அந்த பூமி வைக்கிற மாதிரி, அதாவது பன்றி அவதாரத்தில் மட்டும்தான் இது சாத்தியமாகும். ஒரு பூமியை தாங்குற மாதிரி வந்து அது பார்க்குறதுக்கே நம்மளுக்கு ஒரு அழகாக இருக்குதுல்ல. அதை அப்படி தூக்கிட்டு வரும்போது அவருக்கு வந்து பூமாதேவியை பார்த்து ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. அதுக்கப்புறமேட்டு அவர் வந்து பூமாதேவியை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாரு. பூமாதேவி வந்து லக்ஷ்மியோட அவதாரம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சரி, இப்போ வந்து நம்மளுடைய வராக சுவாமிக்கும் பூமாதேவிக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. அதாவது பெருமாள் வந்து வராகம் பன்றி அவதாரம் எடுத்து வந்து பூமாதேவியை காப்பாற்றிருக்காரு அப்படிங்கிறத நாம் இன்றைக்கி தெரிஞ்சுக்கிட்டோம். இது வரைக்கும் கேட்டதில் ஒரு கேள்வி மட்டும் என்ன அப்படின்னாக்கா, பன்றி அவதாரம் எடுத்தால் என்ன பண்ண முடியும்? பூமியை வந்து துளை போட்டு உள்ளார போய் பார்க்க முடியும் அப்படிங்கிறது இந்த வராக அவதாரத்தில் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். கடலுக்கு அடியில் போகணுன்னாக்கா என்ன பண்ணணும்? பூமியை தொலைச்சி உள்ளே போனால் தான் வந்து அந்த இரண்யாட்சனை கொண்டுட்டு பூமியை வந்து மேலே தூக்கிட்டு வர முடியும். அதே மாதிரி பூமியை தோண்டி உள்ளே போனோம்னா தான் சிவபெருமானோட பாத தரிசனம் கிடைக்கும் அப்படிங்கிறது இந்த வராக மூர்த்தி அவதாரத்தில் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கு. நம்மளுடைய பூமாதேவி வந்து யாருடைய அவதாரம்? லக்ஷ்மி தேவியுடைய அவதாரம். சரி, இந்த கதைக்கும் வாராகி அம்மனுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? நீங்களே யோசிங்க. நானும் இதை பற்றி இன்னும் நிறையா யோசிக்கிறேன். எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்களுக்கு தெரிகிறத எனக்கு சொல்லுங்கள். நிறையா விஷயம் நம்ம கற்றுக்குவோம், கற்றுக்கலாமா? இவங்க அப்படி நம்மளை பற்றி என்ன தான் சொல்ல போகிறாங்க, என்ன தான் யோசிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாராகி அம்மனும் யோசிச்சுட்ருப்பாங்க. சரி, வாராகி அம்மனுடைய அருள் ஆசி எப்பவும் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு வேண்டிக்குவோம். வேண்டிக்கலாமா? நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.